நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நம்ம பொங்கலுக்கு ஒரு சிறப்பான அறுவடை செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கே பூவு கனகாம்பரம் நல்லா பூத்துருக்கு. இந்த கனகாம்பரத்தை நாம் பறித்து எடுத்துக்கலாம். பூஜைக்கு, சாமிக்கு பூஜைக்கு ஆகும். இப்போ வீட்டு தோட்டத்தில் வாழைக்காய் காய்ச்சிருக்குங்க. இந்த வாழைக்காயை எடுத்துக்குவோம். தூக்கி கொட்டிக்கலாங்க. வந்துருச்சு மண். இரு இரு. இப்போ மண்ணை தூக்கி கொட்டிட்டாங்க. எவ்வளோ கிழங்கு வச்சுருக்கு அப்படின்னு பார்க்கலாம். மண்ணை கிளறி பார்த்தா தான் தெரியும். சூப்பர் சூப்பர். இங்கே பாருங்க, இவ்வளோ கிழங்கு இருக்குது. இவ்வளோ பெரிய கிழங்கு இருக்குது பாருங்கள். கத்திரிக்கோல் வச்சுக்கணும். அங்கே இருக்குது கத்திரிக்கோல், எடுக்கணும். இந்த பாருங்க, இங்கே ஒரு கிழங்கு. தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம் இதெல்லாம். இங்கே ஒரு கிழங்கு. இங்கே பாருங்க. பரவாயில்லையே, இங்கே ஒரு கிழங்கு. பாருங்க, தண்ணியில் இங்கே பக்கெட்டில் கழுவுறாங்க. கழுவிட்டு எடுக்கலாம். இந்த பாருங்க, எவ்வளோ பெரிய கிழங்கு. இன்னும் வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த சேப்பங்கிழங்கு கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த பாருங்க, இந்த க்ரோ பேக்ல இருந்து இதை கொட்டிட்டேன். இப்போ எவ்வளோ கிழங்கு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய கிழங்கு கிடச்சிருக்கு. இதில் போட்டுக்கலாம், இதில் போட்டுக்கலாம். இதில் பாருங்க, இவ்வளோ பெரிய கிழங்கு. நல்லா கிழங்கு வச்சுருக்குங்க. இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். போட்டுக்கலாம். 1 கிலோ இருக்குங்க. நல்லா வந்திருக்கு சேப்பங்கிழங்கு.
சில கிழங்கு அழுகி கூட போச்சு இந்த மழைக்கு. இந்த இது அழுகி இருக்கு, கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இவ்வளோ கிழங்கு கிடச்சிருக்குங்க. பொங்கல் அறுவடையில் கீழே வீட்டு தோட்டத்துல இருந்து வாழைக்காயும் இலையும் எடுத்தாங்க. இப்போ மாடிக்கு வந்துட்டோம். மாடி தோட்டத்தில் முதல்ல தக்காளி பறிச்சுக்கலாம் பாருங்க. தக்காளி கையோட கூட வரும், இப்படி பறிச்சுக்கலாம். இந்த சைடும் இருக்குங்க தக்காளி, இங்கேயும் பறிச்சுக்கலாம். காய் தான் விட்டா குரங்கு வந்து சாப்பிட்ரும், அதனால் பறிச்சுக்குவோம். தக்காளி பறிச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் இது சேடு நெட்டுக்குள்ளே இருக்குது, வெளியில் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுக்குவோம். இப்போ இங்கேயே கத்திரிக்காய் கொஞ்சம் பறிச்சுக்கலாம். இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். ஸ்டார் ஃப்ரூட் எடுக்கலாங்க. இங்கே பாருங்கள், இங்கேயும் இருக்குது. போகிறோம், இது போகிறோம். ஒரு காயை கழுவணும், கத்திரிக்காயை அங்கே பின்னாடி இருக்காது. இங்கேயும் கத்திரிக்காய் நிறைய ஆன் பண்ணியாச்சு. கத்திரிக்காய் நிறையா இருக்குங்க, இங்கேயும் பறிச்சுக்கலாம். இங்கே இருக்குது.
நிறைய கத்திரிக்காய் இருக்குது. இலையை காணோம், கத்திரிக்காய் இருக்கு.
இதில் இது ட்ரிம் பண்ணி விட்ருக்கேன்.
அங்கே இருக்கு.
ஆமாம், அது பூச்சி தள்ளிக்க கழுவணும், எடுத்து தனியாக கழுவணும். தம்பட்டா வர ரெண்டு இருக்குங்க, எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள். ரெண்டு தம்பட்டை அவரை. மூக்குத்தி அவரை பறிச்சுக்கலாங்க. கொஞ்சம்தான் இருக்குது, சீசன் முடிய போகுதுல. கோழி அவரை கொஞ்சம் பறிச்சுக்கலாங்க. இங்கே பாருங்க, நல்லா காய்க்குது. இப்போ கோழி அவரை அது ஒரு மாதிரி நல்லா இருக்குங்க. சாம்பாரில் போடலாம், பொரியல் செய்யலாம், நல்ல டேஸ்ட் இது. இந்த இங்கே இருக்கு, இங்கேயும் இருக்கு, இந்த இங்கே இங்கே.
அது எட்டலை எனக்கு. கோழி அவரை எவ்வளோ பறிச்சிருக்கோங்க. மனோரஞ்சிதம் பறிச்சுக்கலாங்க. இப்போ 2 பூவு பக்கத்துலேயே இருக்குது. இது பாருங்க, பறிச்சுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கலாங்க.
அந்த காற்றெல்லாம் போயிடுச்சுல, இல்லாமல் நீட்டாக இருக்கு.
ம் நல்லா இருக்கு. பச்சை மிளகாய் கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. மஞ்சள் கொத்து எடுத்துக்கலாங்க. இப்போ மஞ்சள் கொத்து இந்த பாருங்க. ஐயோ ஒடியுது. கிழங்கு ஒடிஞ்சிருச்சு. இந்த பாருங்க எவ்வளோ பெரிய கிழங்கு. மஞ்சள் கொத்து எடுத்துட்டோங்க.
எஸ்.
இப்போ கரும்பை வெட்டிக்கலாங்க. கரும்பு இப்போ வெட்டி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்க, கரும்பு எடுத்துட்டோம். 4 கரும்பையுமே எடுத்துக்கலாம்.
சரி சரி சரி, வெண்டைக்காய் செடி, வெண்டைக்காய்.
இப்போ அறுவடையை முடிச்சிட்டோங்க. இது வந்து பொங்கல் ஸ்பெஷல் அறுவடை. இது இவ்வளவு தூரம் நம்ம மாடி தோட்டத்தில் வந்ததுக்கு கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். இப்போ பாருங்க என்னென்ன எடுத்திருக்கோன்னு. கரும்பு, மஞ்சள் கொத்து, வாழைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை, கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, அப்புறம் வந்துட்டு புதினா, மனோரஞ்சிதம் பூ, இலை, வாழை இலை எல்லாம் எடுத்திருக்கோங்க. இவ்வளவு தூரம் இந்த அப்புறம் தம்பட்டை அவரையும் எடுத்திருக்கோம், மூக்குத்தி அவரையும் எடுத்திருக்கோம். இவ்வளவு தூரம் இந்த ஆடிப்பட்டத்துக்கு போட்டதில் இவ்வளவு அறுவடை கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி இந்த கோழி அவரையும் எடுத்துருக்கோம் பாருங்க, இங்கே இருக்குது கோழி அவரை.
எல்லாருமே நல்ல அறுவடை எடுத்து எல்லாரும் சுபிட்சமாக வாழணும் அப்படின்னு நாங்கள் வந்து உங்களை எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லிக்கிறோம். Ponnu organic garden சார்பாக எல்லோருக்கும் நன்றி. எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.